PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்துபவர் தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திருமதி GAYATHRI SRINIVAS அவர்கள். வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆத்மீகமா பயபக்தியா வந்திருக்கீங்க.
ரொம்ப நல்லா இருக்கும். கொண்டாட்டத்துக்கு தான் நீங்க தானே சொல்றீங்க தமிழகம் வந்து தேசியமும் தெய்வமும் கலந்ததுன்னு, அதனால வந்திருக்கோம். சரி, கொண்டாட்டத்துக்குலாம் தயாராகிட்டீங்களா?
4 விதமான கொண்டாட்டத்துக்கு தயாரா இருக்கும்.
அதே என்ன 4 விதமான கொண்டாட்டம்?
அதாவது மோடிஜி அவர்கள் 3வது முறையாக ஹாட்ரிக் வெற்றி, அதுக்கு முதல் கொண்டாட்டம். அப்புறம் இந்த வாட்டி 400 அப்படின்ற இலக்கை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி பயணிச்சிட்டு இருக்கு. சோ அதனால ஆன்டி இன்கம்பன்சி எதுவுமே இல்லாம 3வது முறையாகவும் பாரதிய ஜனதா கட்சி வரப்போகுது, அதுவும் வந்து 400 வரப்போகுது அப்படின்ற ஒரு கொண்டாட்டம். தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு எழுச்சி, அது வந்து மக்கள் எழுச்சியை வந்து நம்ம annamalai அவர்களுடைய பேட்டி, அதாவது பிரஸ் மீட் கொடுக்கும் போதோ இல்ல அவர் வெளியில வரும்போதோ இல்ல அவரை கூட்டம் பேசுறதுக்கு அவர் வரும்போதோ மட்டும் பார்க்காம அது ஓட்டா கன்வெர்ட் ஆகி பெரும்பான்மையாக பர்சன்டேஜ் இப்ப ஜாஸ்தியாக போகுது இல்லைங்களா? அந்த ஓட்டுக்கு அப்புறமா, அந்த தேர்தலுக்கு அப்புறமா ஓட்டோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ், அதுக்கான ஒரு வெற்றி. தமிழ்நாட்டுல பர்சன்டேஜ் வந்து பெரிய அளவுல வந்து நம்ம அதிகரிக்கிறதுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் அந்தந்த பாராளுமன்றத்தை சார்ந்த பாராளுமன்ற மெம்பர் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் செலக்ட் ஆகி போகும்போது அதுக்கான ஒரு வெற்றி. சோ இந்த மாதிரி 4 விதமான கொண்டாட்டத்திற்கு நாங்க தயாராயிருக்கோம். இததான் வந்து எங்க தலைமையில சொல்லியிருக்காங்க. சோ கண்டிப்பா அதை தான் நாங்க வந்து ஒரு விழா கோலமாக நாங்க வந்து கொண்டாட போறோம். பட்டி தொட்டி எல்லாம் கொண்டாட போறோம். அதுக்கு நாங்க ரொம்ப தயாராகவே இருக்கோம்.
தமிழகத்திலேருந்து அந்த கொண்டாட்டங்கள் அபரிவிதமா இருக்குமா? தமிழகத்திலேருந்து நீங்க சொல்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் போறதுக்கான வாய்ப்புகள்?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே இருக்கு. இந்த நாலுமே வந்து சாத்தியம்ங்க. இந்த நாலுமே வந்து உறுதி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆனா அவர் என்ன இப்ப அண்மையில பாத்துக்கோ, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காரு, என்னை விட பாஜக வந்து அதிகமா ஓட்டு வாங்கிட்டா கட்சியை கலைக்கிறதா அப்படி சொல்லியிருக்காரு.
பிளீஸ், அவர் வந்து நிஜமாவே அவர் பேசுறத வச்சு அவர் மேல ஒரு மதிப்பு இருக்கு. அவருடைய செயல்பாடுகள் பெருசா பேசுற அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் அவரோட பேசுறதுக்காக மக்கள் பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் அவர் பேச்சை ரசிப்பதற்காக ஒரு கூட்டம் இருக்கு. அட்லீஸ்ட் அதையாவது விட்டு வைக்க சொல்லுங்க.
எது தேவையோ அதை மட்டும் பேச சொல்லுங்க. ஏன்னா அப்பப்ப அவரும் வந்து தமிழர்கள் அப்படின்னு பேசுவாரு, ஆன்மீகம்னு பேசுவாரு, இந்துத்வா அப்படின்னு பேசுவாரு சம்டைம்ஸ், ரொம்ப ரேரா. சோ இதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறதுனால சரி அவரும் ஒரு அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பு இருக்கு. அதனால அவருக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அவர் கட்சி பெருசா வளரணும் அப்படின்னு. கண்டிப்பா பண்ணட்டும், தாராளமா பண்ணட்டும். ஆனா அவர் என்ன பாக்கணும்னா அவரை தாண்டி பின்னாடி அவருக்கு பின்னாடி யார் நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலே அவரு இந்த வாட்டி அவருக்கு தெரிஞ்சிடும் அவரோட பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு அடி வாங்க போகுது, எந்த அளவுக்கு அவர் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்பைக்கும் அவருக்கு வந்து அந்த டிஃபரன்ஸ் சேஞ்ச் அவருக்கு தெரிஞ்சிடும். இல்லைன்னா விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய வெளியில வந்து இதெல்லாம் பேச்செல்லாம் வருது. சோ அதை வந்து அவர் வந்து யோசிச்சிருப்பாரா, இல்ல விஜய் வந்து இவரோட கூட்டணியில சேரணும் அப்படின்னு அவர் யோசிச்சிருப்பாரா? அவருக்கு ஒன்னும் ஒரு அவரோட ஆளுமையை தாண்டி அவருக்கு கீழே அந்த ஆளுமையை கொண்டு வரத்துக்கும் அவருக்கு லீடர்ஸை உருவாக்குறதுக்கும் தெரியலன்னு வேணா சொல்லலாம். அதே சமயம் அந்த மாதிரி நிறைய பேர் இல்ல அவர் கட்சியில இது வரைக்கும்னு சொல்லலாம். சோ அப்படி இருக்கும்போது அவர் அதை பத்தி பேசாம இருக்கலாம். அதன் மூலியமா விமர்சனங்களே அவர் வந்து தவிர்க்கலாம்.
ஆனா இன்றைய தினம் வந்து உங்க கட்சி அந்த மீட்டிங்ல, நிர்வாகிகள் மீட்டிங்ல வந்து சொன்னது, தொகுதிகள் எவ்வளவு ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முன்னாடி இருந்தவரையும் நாங்க 25 தொகுதி ஜெயிப்போம், 15 தொகுதி ஜெயிப்போம் அப்படிங்கிறப்ப இப்ப வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறப்ப ஓகே இந்த பாஜக மலராது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இப்பயே ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு annamalai அவர்கள் சொல்றாங்க.
இல்ல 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 அப்படி கிடையாது. அவர் சொன்ன எப்பயும் போல ஆஸ் யூஸ்வல் ஊடகங்கள் அவர் சொன்னதை தப்பாதான் புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் உட்பட நீங்களும் அப்படிதான் புரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு, தவறு. எப்பயுமே ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது ஜெயிக்கணும், வெற்றி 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 வெற்றியை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கணும். அதன்படிதான் தலைவர் திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், அமைப்பு செயலாளர் அவரா இருக்கட்டும், இல்ல தலைவர் அதுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகள், தலைவர்கள், தொண்டர்கள், காரியகர்த்தாக்கள் எல்லாருமே அதை நோக்கி தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் நான் எவ்வளோ இடத்துல ஜெயிக்க போறோன்றத பத்தியும் பேசினாங்க. சோ அந்த மாதிரி அதை பத்தி பேசாம, அதை பத்தி யோசிக்காம, வெற்றியை பத்தி யோசிக்காம ஏதாவது ஒரு கட்சி இருக்க முடியுமா? இல்ல ஏதாவது ஒரு அரசியல்வாதி இருக்க முடியுமா சொல்லுங்க? அதுதான் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் முதல் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி. சோ அதனால அதை பத்தியும் பேசினாங்க. ஆனா பர்சன்டேஜ் இன்க்ரீஸ பத்தியும் பேசினாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம்.
இல்ல பேசிட்டாங்கன்னா எவ்வளவு அதே அந்த 25 தொகுதி 15 தொகுதியில ஸ்ட்ராங்கா தான் இருக்காரா annamalai அவர்கள்?
ஏன்னா ஆமாங்க, கண்டிப்பாங்க, எல்லாருமே அப்படிதான், எல்லாருமே அதுதான் சொன்னாங்க. தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் அப்படிதான் சொன்னாங்க. அங்க வந்த மினிஸ்டர் எல் முருகன் ஐயா அவர்களும் அதுதான் சொன்னாங்க. சோ எல்லாருமே அதுதான் வந்து சொன்னாங்க.
ஏன் பர்சன்டேஜ பத்தி குறிப்பா பேசுறாங்க அப்படின்னா, எவ்வளவு வந்து கிண்டலுக்கும் கேலிக்கும் இது வந்து நோட்டா கட்சி, ஓட்டே வாங்காது, நோட்டாக்கு கீழே தான் போகக்கூடிய கட்சின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் இனிமே எங்கேயோ அங்கங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல விமர்சனங்களை கேள்வி நாங்க வந்து கடந்து வந்திருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் வந்து தமிழகத்துல வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு கட்சியாக இருந்தது. இன்னும் வளரணும் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி அதே இன்னொரு ஒரு சமயம் இந்த உள்ளாட்சி தேர்தல்ல நாங்க வாங்கின அந்த 5% கூட அவங்க வந்து பல்வேறு காரணங்கள் அதுக்கு சொன்னாங்க. அப்படி இப்படி இந்த மாதிரி அந்த மாதிரின்னு ஒத்துக்க முடியல. அந்த பர்சன்டேஜ் தானே பேசுறீங்க. இப்ப நாளைக்கு இப்படி எடுத்துக்கோங்க கார்த்திக், கண்டிப்பா 400 சீட்டுக்கு மேல பிஜேபி பெரிய அளவுக்கு வெற்றியை அடைய போகுது. அப்ப காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த பாராளுமன்றத்துல போன வாட்டியோட நாங்க பாருங்க வின் பண்ணலனாலும் பர்சன்டேஜ் ஜாஸ்தி வாங்கியிருக்கோம். இந்த இடத்துல நாங்க வந்து வின் பண்ணி இவ்வளவு சீட்ஸ் தான் வின் பண்ணிருக்கோம், ஆனா பர்சன்டேஜ் வைஸ்ல ரொம்ப கம்மியா தான் பிஜேபி வந்து டிஃபரன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு அதை பத்தி தான் நம்ம வந்து தேசிய அளவுலயும் பேசுறோம். இந்த போன இந்த தேர்தல் எடுத்துக்கோங்களேன், சட்டமன்ற தேர்தலை ஏடிஎம்கே டிஎம்கே ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியினர்கள் வந்து ஒரு 2-3% வாக்கு சதவிகிதத்துலதான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பர்சன்டேஜ பத்தி தான் பேசுறோம். சோ எல்லாருமே நம்ம வந்து உள்ளாட்சி தேர்தலையும் அப்படிதான் பேசணும். சோ அதுதாங்க ரொம்ப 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 மேட்டர்ஸ். ஏன்னா ஒரு கட்சி ஆரோக்கியமாக, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஆர்கானிக்கா ஒரு கட்சி வந்து வளருது அப்படின்னா ஜெயிக்கிறதுன்றதை தாண்டி பர்சன்டேஜ், சதவிகிதம், எவ்வளவு சதவிகிதம்
இல்ல, ஆல்ரெடி நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. நான் எனக்கு என்ன சந்தேகம், ஓகே நீங்க பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஆல்ரெடி நீங்க வந்து உங்க கட்சி வந்து 2014லயே 2 ஜாம்பவான்கள் இருக்கிறப்ப, செல்வி ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், கருணாநிதி அவர்கள் இருக்கிறப்பயே நீங்க 18% அப்படிங்கறது ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இப்ப எவ்வளவு சதவீதம் வரும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எல்லாமே இப்ப நாங்க ப்ரூவ் பண்ண போறோம் கார்த்திக், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதான் எவ்வளவு வரும்?
ஜாம்பவான்கள்
உங்க தலைவர் வந்து அந்த மீட்டிங்ல பர்சன்டேஜ் வைஸ் எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்காரு.
அந்த மாதிரி இந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காரு, அந்த மீட்டிங்ல என்ன சொல்லிருக்காரு அப்படிலாம் இல்ல. இந்த மீட்டிங்ல அந்த மாதிரி ஸ்பெசிபிக்கா பர்சன்டேஜ பத்தி எல்லாம் பேசலைங்க. பிளஸ் அந்த மீட்டிங்ல வந்து பத்திரிகையாளர்களுக்கு என்ன சொன்னாங்களோ அது மட்டும் தான் பத்திரிகையாளர்களுக்கு போய் சேரும், புரியுதுங்களா? அது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சோ அதாவது சதவிகிதம் அதிகரிக்கும் போது அதை நாம் கொண்டாட வேண்டும். ஏன்னா இந்த வாட்டி எந்த பெரிய ஆளுமை கட்சிகளும் இல்லாமலே நம்ம வந்து நின்னு இது ஒரு பெரிய வெற்றி கூட்டணியாக கருதி நம்ம வந்து முன்னேற்றத்துக்கான ஒரு பாதையை நோக்கி நம்ம போகிறோம். அப்ப இது வந்து ஒரு சரித்திர நிகழ்வு, சரித்திர சாதனை. இது திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, ரெண்டு பேருமே இல்லாம தனிப்பெரும்பான்மையா நின்னு முன்னைக்கு இப்ப பாரதிய ஜனதா கட்சியோடைய அலை வந்து பெரிய அளவுல இருக்கு, மக்கள் ஆதரவு பெரிய அளவுல இருக்கு. ஏன்னா பெரிய தலைவர்கள் யாருமே இல்லாத ஒரு வெற்றிடத்துல தமிழ்நாடு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய தலைவர், மாபெரும் தலைவராக.
ஆனா இங்க தொடர்ந்து சொல்றது என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே இங்க அவங்க ஒரு நரேட்டிவ் உங்களுக்கு தெரியும், மாநில தலைவரே சொல்லியிருக்காரு, இங்க வந்து கண்டிப்பா இந்த பிஜேபி ஜெயிக்காது, ஜெயிச்சாலும் தனி பெரும்பான்மையா அந்த 300 400 வராது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் இருக்கு. இன்னொன்னு குறிப்பா சவுத்துல நுழைய மாட்டாங்க, இன்னொன்னு தமிழகத்துல வாய்ப்பே இல்லை பிஜேபி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கு.
இல்லைங்க, அப்படி பார்க்க போனா சவுத்துல வந்து போன வாட்டி எவ்வளவு நம்பர்ஸ் வாங்கியிருந்தாங்க? கிட்டத்தட்ட 29 நம்பர்ஸ் வாங்கியிருந்தாங்க பிஜேபி. முன்னாடி ஐஎன்டிஏ கூட்டணி இல்ல, ஆனா காங்கிரஸா பாத்தீங்கன்னா அதோட கம்மியா தான் வாங்கியிருந்தாங்களே தவிர சீட்ஸ் சவுத் இந்தியா முழுக்க நான் சொல்றேன். இந்த வாட்டி நீங்க அதே எடுத்துக்கிட்டீங்கன்னா 29க்கும் 100% it will definitely double up. ஏன்னா ஆந்திரால நம்மளுக்கு பயங்கர பிரகாசமான ஒரு இது இருக்கு, தெலுங்கானால it will definitely increase as what it is. தமிழ்நாட்டிலையும் நம்மளுக்கு அதிகரிக்கும் என்டிஏ கூட்டணியோட சேர்ந்து. கர்நாடகால கேட்கவே வேண்டாம், ஏன்னா நாங்கெல்லாம் நேரடியா பார்க்கும்போது வந்து இது வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் அப்படின்றது சவுத்துல இந்த வாட்டி ரொம்ப தெளிவா இருக்காங்க கார்த்திக், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நாள் மக்கள் எப்படி இருந்தாங்கன்றதை தாண்டி இப்ப மக்களுடைய எண்ணம் எப்படி மாறி இருக்குன்றத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், இந்த எந்த கேள்வியுமே உங்களுக்கு வராது. மக்கள் என்ன புரிஞ்சிட்டு இருக்காங்க, எல்லா ஸ்டேட்டுக்கும் எங்க காரியகர்த்தாக்கள், எங்களுடைய நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. நானும் ஒரு ஸ்டேட்டுக்கு போயிருந்தேன், அதை வச்சு நான் சொல்றேன், மக்கள் இது பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு தேர்தல், தேசிய ஒருமைப்பாடுக்கோ இல்ல தேசம் வந்து ஒரு சந்தோஷமா வளமையா வளர்ச்சியை நோக்கி பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பிரதமரை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு தேர்தல். அதனால அந்த மாதிரிதான் நாங்க யோசிக்கிறோம்.
எந்த விதத்துல உங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை ஒரு ஹிந்துத்துவவாதியா சொல்றாரு?
எந்த விதத்துல சொல்லாம இருக்கணும், மறுக்கவே முடியாது. ஏன்னா ஜெயலலிதா அம்மா அப்படின்றவங்க
அவங்க கட்சிக்காரங்க எல்லாருமே மறுக்கிறாங்க. அவர் கூட இருந்த நீண்ட நாள் தோழி திருமதி சசிகலா அவர்களும் அதை மறுக்கிறாங்க.
அந்த அம்மா மறுக்கிறதுக்கான அரசியல் உள்நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அதை மறுத்தாங்க அப்படின்னா அது அவங்களோட இயலாமை, அவங்க தலைவர்களை பத்தி அவங்க முழுமையா தெரிஞ்சு வச்சுக்காத ஒரு விஷயம், அவங்களோட கொள்கைகளே என்ன அப்படின்னு அவங்களுக்கு அப்ப தெரியாம இருக்கும். நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து அவங்க ஆதரிச்சிருக்காங்க, அதை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா இவங்க அதை எதிர்க்கிறாங்க. ஒத்துக்கிறீங்களா? ராமர் கோவிலுக்கு, அதுதான் எங்க தலைவர் வந்து சொல்லியிருந்தார், ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தப்ப இப்ப ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அழைப்புதழ் வந்திருக்கும், கண்டிப்பா அந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அவங்க போயிருந்திருப்பாங்க, பிராண பிரதிஷ்டைக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் அவங்க வந்து பேசியிருக்காங்க. ராமர் கோவில், அதாவது கர சேவையை பத்தி பேசியிருக்காங்க, அதை ஆதரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அடுக்கிக்கிட்டே போறாங்க. ஏங்க ராமசேது வந்து அவங்க வந்து ஒரு நேஷனல் மான்யூமெண்டா மாத்தணும் அப்படின்னு சொல்லலையா? இந்த மாதிரி என்ன அவங்க எதை பத்தி அவங்க வந்து பேசாம இருந்திருக்காங்க? இல்ல எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இந்துக்கள் இப்ப எப்படி இப்ப வந்து ஓரவஞ்சனம் படுத்துறாரே ஸ்டாலின் அவர்கள், அந்த மாதிரி எங்கேயாவது வந்து அவங்கள வந்து ஒருத்தரை வந்து உயர்த்தி காமிக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தரை வந்து தாழ்த்தி ஏதாவது அவங்க பேசியிருக்காங்களா? இதே 370 அப்ரிகேஷனுக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு அப்பயே சொல்லியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஆனா இந்த அறியாமை அவங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்திருந்தா ஏன் இப்படி பேச போறாங்க? அந்த அறியாமையா இருக்கிறதுனாலதான் அவங்களால வந்து பேச முடியல இல்ல அப்படின்னு சொல்றாங்க அவங்க கட்சிக்காரங்க. என்னைக்குமே அவங்க வந்து எதிரா பேசினது
இது ஏடிஎம்கே ஓட்டர்ஸ வந்து அப்பீஸ்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கே. இப்ப ஒரு அங்க வந்து ஒரு நிரந்தர இது கிடையாது அப்படிங்கிறதுனால, ஜெயலலிதா வெற்றிடம் இருக்கனால இது ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் வந்து பிஜேபி வந்து கன்சால்டேட் பண்ண பாக்குது. மோடி அவர்களும் பிரதமர் அவர்களும் இங்க வந்து தமிழகத்தை வரப்ப 2 தடவை எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் குறித்து பேசியிருக்கார். இப்ப annamalai அவர்கள் இப்படி பேசுறார். ஸோ ஏடிஎம்கே ஓட்டர்ஸை வந்து புல் பண்ண பாக்குதா பிஜேபி?
இங்க பாருங்க, அரசியல் ஓட்டு அப்படின்னு வந்துட்டாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் நம்ம கட்சிக்கு அவங்க வரணும்னு ஆசைப்படுவாங்கங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை, புரியுதுங்களா? பிஜேபிய பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க என்ன தேசத்துக்காகவும் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் உங்க வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுடைய நோக்கம் வந்து பணி செய்து கிடப்பதேவாக இருந்தால் உங்களுடைய முன்னேற்றம் அரசியலில் நிச்சயம் அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இதுக்கு பல பேரை நீங்க எடுத்துக்காட்டா சொல்லலாம். பல தலைவர்கள் இது வளர்ந்திருக்காங்க இந்த ஒரு டேக்லைன் மூலியமாக. இந்த அடிப்படையில மக்கள் கண்டிப்பா ஏடிஎம்கேல இருந்து நிறைய பேர் பிஜேபிக்கு வந்திருக்காங்க, உண்மை அதுதான். அங்க எவ்வளவு பேர் வந்து ஜெயலலிதா அம்மாக்கு அப்புறம் நான் வந்து இங்க பிஜேபிக்கு வரேன், அங்க சரியான ஆளுமை இல்ல அப்படின்னு நம்ம எடுத்து சொல்ல முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய தலைவர்கள்னு பாத்தீங்கன்னா மைத்ரேயன் அவர்கள் வந்திருக்காங்க, அது தவிர நிறைய காரியகர்த்தாக்கள் வந்திருக்காங்க, அடுத்த லெவல் காரியகர்த்தாக்கள், அடுத்த லெவல் தலைவர்கள் வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி பல பேர் சொல்ல முடியும். அது அவங்களாம் ஏன் வந்தாங்க? அங்க இருக்கக்கூடிய ஆளுமை இப்ப ஆளுமை இல்ல, பிளஸ் ஒரு லீடர்ஷிப் இல்ல, அவங்களுக்குள்ளேயே கோஷ்டி பூசல், இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காகத்தான் வந்து ஏடிஎம்கேல இருந்து எவ்வளவு எக்ஸ்எம்எல்ஏ வந்து பிஜேபியில வந்து சேர்ந்திருக்காங்க இப்ப ஒரு 2 மாத காலகட்டத்துக்குள்ள. இதெல்லாம் காரணம் என்ன? இப்ப இது நாங்க இப்பதானே இதை பத்தி பேசுறோம், இதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க வந்துட்டு இருக்காங்க. சோ அவங்க எப்ப அவங்களுடைய சித்தாந்தத்துல இருந்து கொஞ்சம் மாறுறாங்களோ அப்ப மக்களும் உணர்வாங்க. ஏன்னா நிறைய பேர் சித்தாந்தத்துக்காகவும் இருந்திருப்பாங்கல்ல ஏடிஎம்கேல, டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்குமே அந்த சித்தாந்தம் வேறுபடும் அல்லவா? சோ அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாதிரி வந்து யாரையும் ஒரு மதத்தை சார்ந்தோ ஒரு ஜாதியை சார்ந்து உயர்த்தியோ இன்னொருத்தரை மட்டம் தட்டியோ இல்ல அந்த மாதிரி செயல்பாடுகளையோ அவர் பண்ணது கிடையாது. ஜெயலலிதா அம்மாவும் அப்படி பண்ணது கிடையாது. அப்ப அதை பார்த்து வந்த தொண்டர்கள் அனைவரும் அவங்கள வழியில தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப இருக்கிற தலைவர்கள் வந்து மாறினாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்காம மனக்கசப்போட இருக்கிறவங்களும் இருப்பாங்க, வெளியில வரவங்களும் இருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
கண்டிப்பா உங்க தலைவர் கொண்டாட்டத்துக்கு ரெடியாக அப்படின்னு.
அதனால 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 இங்க பாருங்க, இதெல்லாம் விட்டுடுங்க. அதனால கண்டிப்பா ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு அந்த முத்திரை கொடுக்கறதுல தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க பல இடத்துல இந்த மாதிரி 370, ராமசேது, அதுக்கப்புறமா வந்து யூசிசி, யூனிஃபார்ம் சிவில் கோடு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு குரல் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கரசேவை, அந்த மாதிரி பல விஷயத்துக்கு அவங்க ஆமா ரைட்டு தான் பண்ணணும், ஏன் பண்ணாம இருக்கீங்க அப்படின்றத வந்து பேசியிருக்காங்க. தப்பே கிடையாது.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அவங்க தலைவர் வந்து கொண்டாட்டங்களுக்கு ரெடி ஆகணும்னா, ஆனா நீங்க 4 வகை கொண்டாட்டங்கள்ங்கிறீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். ஜூன் 4 எல்லாம் தெரியும். உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.